அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். காவல்துறையில் பணி செய்யக்கூடிய உயர் அதிகாரி குறித்தும் பெண் காவலர் குறித்தும் அவதூறாக பேசியதாக கைது செய்யப்பட்டு குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்ட சவுக்கு சங்கர் மீதான குண்டர் சட்டத்தை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்திருக்கிறது. ரத்து செய்ததோடு தமிழ்நாடு அரசுக்கும் திமுகவுக்கும் சில அறிவுரைகளை இந்த நீதிபதி மரியாதைக்குரிய எஸ் எம் சுப்பிரமணியன் மற்றும் சிவஞானம் அவர்கள் வழங்கியிருக்காங்க. எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை கொண்டாடுகிற இந்த வேளையில கருத்து சுதந்திரம் இங்கே இருக்கிறதா என்கிற கேள்வியைத்தான் மாண்புமிகு நீதிமன்றம் எழுப்பியிருக்கிறது. கடந்த மே மாதம் எட்டாம் தேதி சவுக்கு சங்கர் கைது செய்யப்படுறாரு. அதன் தொடர்ச்சியாக பத்து நாட்கள் அவசர அவசரமாக அவர் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டது. சவுக்கு சங்கர் மீது குண்டர் சட்டம் போட போதே நாம் அதை கண்டிச்சோம். சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டது சரி, ஏன்னா காவல்துறையில் பணி செய்யக்கூடிய பெண் காவலர்களை பொத்தாம் பொதுவாக அவர் ஒரு குற்றச்சாட்டை வச்சார், ஒரு அவதூறு கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட அதிகாரி மீது யாராவது ஒரு காவலரோ இல்லை ஒரு யாரோ ஒருத்தவங்க வந்து புகார் அளிச்சிருந்தா அந்த புகார் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருந்திருந்தா சவுக்கு சங்கர் அந்த குற்றச்சாட்டை சொல்லலாம். ஆனால் பொத்தாம் பொதுவாக சொல்லக்கூடாது என்று நம்ம வந்து சவுக்கு சங்கர் மீது விமர்சனம் செய்திருந்தோம். ஆனால் அவர் மீது குண்ட சட்டம் போட்ட போது இந்த வழக்குக்கு குண்ட சட்டம் தேவையற்றது. அதைத்தான் இன்றைக்கு நீதிமன்றமும் சொல்லுது. சவுக்கு சங்கர் பேசியதை நாம் ஏற்க முடியாது. சவுக்கு சங்கர் பேசியதற்கு இந்தியாவுடைய குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் அடிப்படையில் நீங்க தண்டனை கொடுக்கலாம். ஆனா குண்டர் சட்டம் என்பது ஆங்கிலேயர் ஆட்சிக்கு நம்மளை இட்டு செல்லும். இந்த குண்டர் சட்டம் மிக கொடுமையான சட்டம் என்று சென்னை உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே கடந்த கடந்த மாதம் இருபதாம் தேதி இதே சவுக்கு சங்கர் மீதான குண்டர் சட்டத்துடைய ஒரு புகா வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போச்சு. உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகளும் இதை வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. சவுக்கு சங்கர் என்ன தேச துரோகியா, தேசத்திற்கு எதிரானவரா, அவரை ஏன் வந்து இத்தனை நாட்கள் சிறையில் முடக்கி வச்சிருக்கீங்க, அதனால இந்த குண்டர் சட்டத்துக்கு நாங்கள் இடைக்கால தடை போடுறோம், சென்னை உயர்நீதிமன்றம் இதில் வந்து உடனடியாக முடிவெடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்றம் இந்த முடிவை எடுத்துக்கிறது. உண்மையிலே இது வரவேற்க வேண்டிய ஒரு தீர்ப்பு. சவுக்கு சங்கர்ங்கிற நபர் தனிப்பட்ட முறையில் விமர்சனத்துக்குரியவர் தான், அதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இப்போ வரைக்கும் இல்லை. ஆனால் கருத்து சுதந்திரம் என்ற அடிப்படையில் ஒரு தொண்ணூறு நாட்கள்ல ஒரு குண்டர் சட்டம் உடைக்கப்பட்டிருப்பது இனிமேல் தமிழ்நாடு அரசு ஒரு பொய்யாக யார் மீதாவது பேசக்கூடிய நபர்கள் மீது, ஒரு யூடியூபரோ இல்லை ஒரு கட்சியினுடைய பிரமுகரோ இல்லை பொறுப்பாளரோ யார் மீதாவது குண்டர் சட்டத்தை பாய்ச்சுகிற பொழுது அது அவங்களுக்கு இந்த தீர்ப்பை வைத்து அவங்க எளிதாக அதிலிருந்து வெளியே வர முடியும். அதுக்கு இந்த தீர்ப்பு உதவும். மிக முக்கியமாக இதில் நம்ம பார்க்க வேண்டியது நீதிபதிகள் சொன்ன கருத்து. சவுக்கு சங்கர் வந்து பேசுனது தவறு தான், அதை நாங்கள் ஏற்கலை. ஆனால் அதுக்காக நீங்கள் ஏன் குண்டர் சட்டத்தை போடுறீங்க அவசர அவசரமா? இந்த குண்டர் சட்டம் என்பது ஒட்டுமொத்தமாக கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது. சமூக வலைதளங்கள் வந்த பிறகுதான் அரசின் மீதான விமர்சனங்கள் ஆரோக்கியமாக மாறி இருக்கிறது. எத்தனையோ நல்ல செய்திகளை சமூக வலைதளங்கள் கொண்டு போய் சேர்க்கிறது. அதை மொத்தமாக நம்ம வந்து முடக்க நினைக்கக்கூடாது. ஆனால் சமூக வலைதளங்களுக்கும் சமூக ஊடகங்களுக்கும் சில கட்டுப்பாடுகளும் விதிமுறைகளும் தேவைப்படுகிறது. அதை புரிந்து கொண்டு அவர்கள் நடந்து கொள்ள வேண்டும். அதை ஒரு அதை வந்து ஒரு அறிவுரை சொல்வதில் எந்த தவறும் இல்லை. ஒரு ஒரு எல்லையை மீறக்கூடாது, ஒரு கவனமாக பேசணும், மரியாதையாக பேசணும், செய்திகளை வந்து ஒழுக்கமாக எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் நீ பேசவே கூடாது என்று சொல்வது அப்பட்டமான அடக்குமுறை. அதைத்தான் நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. பொதுவாக ஒரு மீது ஒரு ஒரு வழக்கு வருது அப்படின்னா அந்த வழக்கில் முகாந்திரம் இருக்கா, இன்டென்ஷன் இருக்கா, இவர் பேசுறதுனால தாக்கம் ஏற்பட்டிருக்கா. இப்போ சவுக்கு சங்கர் மீது ஒன் ஃபிஃப்டி த்ரீ ஏ போட்டிருக்காங்க, five nought six bar two, five nought six bar one போட்டிருக்காங்க. இது என்னன்னா ஒரு சமூக பதத்தை ஏற்படுத்திட்டாரு, பொது அமைதிக்கு இது பண்ணிட்டாரு, பெண்களை இழிவாக பேசிட்டாரு, ஒருமையில பேசிட்டாரு அப்படின்னு போட்டிருக்காங்க. இதனால ஏற்பட்ட சமூக பதட்டம் என்ன, இதனால் ஏற்பட்ட சமூக கொதிப்பு என்ன, இதனால் ஏற்பட்ட சமூகத்துக்கு ஏற்பட்ட தீங்கு என்ன, அதுதான் முக்கியம். அப்படி ஒன்று இப்போ ஒருத்தர் பேசினதுக்கப்புறம் பெரிய கலவரம் ஆயிடுச்சுங்க, அதனால் அவரை கைது பண்ணால் அது சரி. பேசுனதுக்கு பிறகு கலவரம் ஏற்படணும், ரெண்டு பிரிவினருக்குள்ள கலவரம் ஏற்பட்டு சண்டையாக மாறணும். அப்படி மாறலன்னா அந்த வழக்கு நிற்காது. ஆனால் இவங்க என்னன்னா அந்த அந்த பேசியது யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. ஆனால் இவங்களா அதை பேசப்பட பொருளாக மாற்றி ஊதி பெருசாக்கி வழக்கை போட்டு முடக்கணுங்கிறதுக்காகவே திட்டமிட்டு முடக்கிறது அப்பட்டமான ஜனநாயகத்துக்கு எதிரானது. திமுக கருத்து சுதந்திரம் பேசி தான் வளர்ந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதுக்கு பிறகு ஆரம்பிக்கப்பட்ட திமுக தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சியால் முடக்கப்பட்டது. திமுக காரங்க போய் ஒரு ஊருக்குள்ள பேசுறாங்கன்னா கல்லை விட்டு காங்கிரஸ்காரங்க எரிஞ்சாங்க. அப்போ அன்னைக்கு கருத்து சுதந்திரம் பேசி இப்படி அடக்குமுறை எதிர்த்து வளர்ந்து வளர்ந்த திமுக, எத்தனையோ பேர் வந்து அன்னைக்கு கைது செய்யப்பட்ட பொழுது அவருக்கு ஆதரவாக நின்ற திமுக, நாங்கள் வந்து மிசால ஜெயிலுக்கு போனோம், மிசா அடக்குமுறையை பார்த்தோம் அப்படின்னு அதில் வளர்ந்த திமுக இன்றைக்கு அவங்க என்னென்ன அன்னைக்கு பண்ணாங்களோ அதை எல்லாத்தையுமே திமுக ஆட்சியில் மற்றவங்களுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. எந்த அடக்குமுறையெல்லாம் திமுக எதிர்கொண்டதோ அந்த அடக்குமுறையை திமுக மற்றவங்க மேலே ஏவுகிறது. அது அதிகாரிகள் பேச்சை கேட்டு ஏவுதா, இல்லை வந்து மேலேருந்து தலைமை சொல்லி ஏவுதா? சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுக தலைமைக்கு இது தெரியாது, தலைமை நேரடியாக வந்து யாரையும் கைது செய்ய சொல்றது இல்லை, அதிகாரிகள் திமுக தலைமையில் நல்ல பேர் வாங்கணும், திமுக ஆட்சியில் ப்ரொமோஷன் வரணும், திமுக ஆட்சிக்கு விசுவாசத்தை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி திமுகக்கு எதிராக, அரசுக்கு எதிராக, இந்த நடக்கக்கூடிய ஊழல்களுக்கு எதிராக யார் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்களெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்க மேலே வழக்கு போட்டு, பார்த்தீங்களா இவரை நான் தூக்கிட்டேன், நான் இவரை கைது பண்ணிட்டேன், இவரை நான் அசிங்கப்படுத்திட்டேன், இவர் மேலே குண்டாஸ் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி நல்ல பேர் வாங்குறதுக்காக அதிகாரிகள் தான் திட்டமிட்டு இந்த வேலையை பார்க்குறேன்றாங்க. அதிகாரிகளால் இந்த அரசு இன்னைக்கு நீதிமன்றங்களில் அவமானப்பட்டு நிற்கிறது. சவுக்கு சங்கர் மீதான குண்ட சட்டம் மட்டுமல்ல, ஏற்கனவே கிஷோர் கே சாமியின் மீது குண்ட சட்டம் போட்டுச்சு, அஞ்சு மாசத்துல உடைக்கப்பட்டது. ஒரு குண்ட சட்டம் என்பது ஒரு வருஷம் அஞ்சு மாசத்துல உடைக்கப்படுதுன்னா அந்த குண்ட சட்டம் போட்டது தவறானது. என் மீது குண்ட சட்டம் போட்டாங்க. ஃபாக்ஸ்கான்ல வந்து பெண் ஊழியர்கள் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி எல்லா ஊடகங்களையும் செய்தி வருது. அந்த செய்தி எடுத்து நான் பேசினேன். அதுல அரசுக்கு எதிராகவே இல்லை, தமிழ்நாடு அரசு இதுல கவனம் செலுத்தி மாவட்ட ஆட்சியரும் சுகாதாரத்துறை செயலாளர்களும் உடனடியாக போய் அந்த பெண் ஊழியர்களுக்கு ஆதரவாக நின்று அவங்கள வந்து பத்திரப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அரசுக்கு ஒரு செய்தியை சொல்றோம். இது வந்து அவதூறு, இந்த அவதூறுனால பெரிய கலவரம் ஏற்பட்டுரும். கலவரமும் ஏற்படலை, ஒன்றும் ஏற்படலை. ஆனால் கலவரம் ஏற்பட்டுன்னு சொல்லி ஒரு வம்படியா ஒரு வழக்கை வச்சு அதில் வந்து பத்து நாட்கள் அவசர அவசரமாக குண்டு சட்டம் போட்டு கிட்டத்தட்ட இரநூத்தி பதிமூணு நாட்கள் இந்த குண்டு சட்டத்தில் மிக கொடுமையான ஒரு அடக்குமுறையை என் மீது திமுக ஏவியது. அதற்கு பிறகு அது லாக்டவுன் ஊரடங்கு காலகட்டனால இந்த வழக்கை சரியாக எடுத்துகிட்டு போக முடியல. இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கு இருந்தது போல வழக்கறிஞர்கள் உடனடியாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க, உடனடியாக எடுத்துகிட்டு போகிறாங்க, உச்சநீதிமன்றம் கொண்டு போகிறாங்க. இது உண்மையிலே சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞர் தான் பாராட்டணும். அந்த வழக்கறிஞர் மிக வேகமாக இந்த குண்ட சட்டத்தில் செயல்பட்டு உடனடியாக உயர்நீதிமன்றம், அப்புறம் உச்சநீதிமன்றம், மீண்டும் உயர்நீதிமன்றம் என்பது இந்த வழக்கை முன்கூட்டியே விசாரணைக்கு எடுத்துட்டாங்க. இப்போ என்னுடைய வழக்கில் முன்கூட்டியே விசாரணைக்கு எடுத்து கொண்டு போவதற்கான சரியான ஆட்கள் இல்லை என்பதான் யதார்த்தமான உண்மை. அதனால இருநூத்தி பதிமூணு நாட்கள் வந்து புழல் சிறை சிறையில் இருக்கப்படுது. அது லாக்டவுன் காலகட்டத்தினால அந்த வழக்கை வந்து கொண்டு போக முடியல. இடையில கோடை விடுமுறை வந்துருச்சு. அப்போ தொடர்ச்சியாக அது இரநூத்தி பதிமூணு நாட்கள் போயிருது. அப்புறம் அந்த அந்த வழக்கில் இருந்து நம்ம மீண்டு வந்தோம். அதே போல தான் பாஜக விஷயத்தை கல்யாணராமன் மீது வழக்கு போட்டாங்க. அவர் பேசிய தவறுனா அந்த அந்த வழக்கில் கைது பண்ணோம். ஆனால் குண்டாசை போட்டு விட்டாங்க. அதில் அஞ்சு மாதம் உள்ள இருந்தா திருப்பி வெளியே வந்தார். இப்போ சமீபத்தில் விவசாயிகள் மீது குண்ட சட்டம், செய்யாறில் போராடி விவசாயிகள் மீது பத்தொம்போது பேரில் கைது பண்ணி ஏழு பேரில் குண்டாஸ் போட்டு அதில் எல்லாரும் எதிர்த்த பிறகு ஆறு பேரோட குண்டாசை ரத்து பண்ணி திருப்பி ஒரு மாதம் கழித்து இன்னொருத்தருடைய குண்டாசை ரத்து பண்ணாங்க. அப்போ தொடர்ச்சியாக இந்த அரசு குண்ட சட்டத்தை மிக தவறாக பயன்படுத்துகிறது என்பது இதுலேருந்து நமக்கு தெளிவாக தெரியுது. இவர்கள் மீது மட்டுமல்ல, பப்ஜி மதன் சொல்லி அவர் வந்து பப்ஜி விளையாடும் போது சின்ன பசங்களை வந்து அபியூசிவாக பேசிட்டாரு, பணம் வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் மேலே அவர் மேலே வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கு போடலாம், ஆனால் அவருக்கு அது மேலே குண்ட சட்டம் போடப்படுது. குண்ட சட்டத்தை ஏன் போட்டாங்கன்னு கேட்டால் அவருக்கு திமுகவை பிடிக்கல, திமுகவுக்கு அவரை பிடிக்கல. திமுக அவர் ஒரு பப்ஜி வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு திமுகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் எங்களுக்கு வந்து விளம்பரம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்கள் விளம்பரங்களை நீங்கள் போடணும். அந்த ஸ்டாலின் தான் வராரு, விடியல் செய்ய தர போறாருன்னு ஒரு பாட்டு போட்டாங்க இல்லையா, அந்த பாட்டை அந்த யூடியூப்ல போட சொல்லியிருக்காங்க. அவர் வந்து கிண்டலா நக்கலா ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டார். உடனே எங்களையே நீ பேசுறியா, எப்படா நீ சிக்கோன்னு காத்துருந்துருக்காங்க. மூணு மாசத்துல வந்து அவர் தொடர்ச்சி அந்த ப பசங்க கூட விளையாடும் போது ஒரு அந்த விளையாட்டில் விளையாடும் போது வார்த்தைகளை விட்டுறாரு, கெட்ட வார்த்தை பேசிடுறாரு. உடனே அதை காரணமாக வச்சு அவர் மேலே குண்டாசை போட்டு அவரை ஒரு ஆறு ஏழு மாதம் வச்சுருந்தாங்க. அதே போல தான் இப்போ சமீபத்தில் பிரியாணி மேன் அசோக்குன்னு சொல்லி இவர் பேசி மூணு நாலு மாதம் ஆச்சு. அவர் இந்த பையன் குறித்து பேச இர்ஃபான் குறித்து கேள்வி கேட்கிறாரு. இர்ஃபானுடைய கார் விபத்து எப்படி ஆச்சு, அதில் இர்ஃபான் இருந்தாரா இல்லையா, அதே போல் ஒரு அவருடைய குழந்தையுடைய பாலினத்தை தெரிவித்தது தவறு, ரெண்டுமே வந்து இர்ஃபான் மேல தவறுன்னு சொல்லி தவறை சுட்டிக்காட்டி காணொலி வெளியிட்டதுக்கு ஒட்டுமொத்த சமூக ஊடகங்களுக்குரிய திமுக ஐடி விங்கும் சேர்ந்து அவருக்கு புகார் அளித்து அந்த IT wing சார்ந்த ஒருத்தரை புகார் கொடுக்க வச்சு இப்போ அவரை வந்து கலைஞர் செம்மொழி பூ கலைஞர் உருவாக்கிய செம்மொழி பூங்காவை அசிங்கப்படுத்திட்டாரு, கிறிஸ்துவ மதத்தை அசிங்கப்படுத்தி சொல்லி ரெண்டு வழக்கில் அவர் மேலே உழுதி வச்சிருக்காங்க. ஒரு சின்ன பையன் ஒரு யூடியூப்ல வளர்ந்து வரான், சரி தப்பாக பேசிட்டான், கூப்பிட்டு காவல் நிலையத்தில் வச்சு எச்சரித்து இனிமேல் இப்படி பண்ணாதப்பானா அவன் திருந்திக்குவான், அவ்வளோதான், திருந்திக்குவான். இல்லை குறைந்தபட்சம் ஒரு வழக்கை போடலாம், அந்த வழக்கு அவன் பிணையை வாங்கிட்டு போயிடுவான். ஆனால் மேலும் மேலும் வழக்கை வச்சு அவனை குட்டி அவனை குனிய வச்சு இனி எங்களுக்கு எதிராகவே செயல்படவே கூடாது, எங்களுக்கு எதிரான வார்த்தையை பேசவே கூடாது என்று சொல்வது எப்படிப்பட்ட சுதந்திரம், எப்படிப்பட்ட ஜனநாயகம்? இன்னைக்கு எழுபத்தி ஏழாவது சுதந்திரத்தில் மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் கொடியேற்ற போறார் கோட்டையில். கொடியேற்றுவது எதற்காக? சுதந்திரத்திற்காக. இந்த சுதந்திரம் எப்படி கிடைச்சது, எதுக்காக கிடைச்சது, எதுக்காக போராடணும்? இதே மாதிரி வெள்ளக்காரன் வாய்ப்பூட்டு சட்டம் போட்டான், அடக்குமுறை ஏவனா, அவனை எதிர்த்து யாரும் பேசக்கூடாதுன்னு சொன்னான், போராடி எல்லாத்தையும் சிறைப்படுத்தினான். அதை எதிர்த்து தான் நாம எல்லாரும் சுதந்திரமா அந்த நாட்டில் நடக்கலாம், சுதந்திரமா பேசலாம், சுதந்திரமா எழுதலாம், சுதந்திரமா நம்ம படம் எடுக்கலாம், பாடல் பாடலாம் என்று நம்முடைய பேச்சுரிமைக்காக, கருத்துரிமைக்காக, நம்ம வாழ்ந்த உரிமைக்காகத்தான் மக்கள் போராடலாம். புலித்தேவன் தொடங்கி மருதுபாண்டி தீரன் சின்னமலை, அழகுமுத்துக்கோன், வெண்ணிக்காண்டி சுந்தரலிங்கம், காமராஜர், முத்துராமலிங்க தேவர், வ உ சிதம்பரனார் இருந்து எல்லாரும் போராடுனது, சுபாஷ் சந்திரபோஸ் போராடினது, பகத்சிங் போராடினது, எல்லாரும் போராடினது இந்த உரிமைக்காகத்தான், இந்த ரைட்ஸுக்காகத்தான். இன்னைக்கு அது இல்லையே. ஒவ்வொரு தனி மனிதனுக்குமான சுதந்திரம் இங்க பாதுகாக்கப்படணும். ஆனா தனி மனிதனுக்கான சுதந்திரம் இங்க இருக்கிறதா? ஒவ்வொரு தனி மனிதனுக்கான சுதந்திரத்தை பாதுகாக்க வேண்டியது ஒரு அரசின் கடமை. ஆனால் அரசே இங்க தனி மனிதன் வந்து அவனுக்கு எதிராக இருந்தா அவனை வந்து பெரிய தீண்டத்தகாதவன் போல, அவனை கொடும் குற்றவாளி போல, அவனை ஒரு பெரிய பாசிசவாதி போல பார்த்து அவனை முடக்கி அவன் வாழவே கூடாதுன்னு நினைப்பது எப்படிப்பட்ட அடக்குமுறை? அப்படிப்பட்ட ஒரு அடக்குமுறை தான் இந்த குண்ட சட்டத்தின் ஊடாக சவுக்கு சங்கருக்கு ஏவப்பட்டிருக்கிறது. இனிமேலாவது சவுக்கு சங்கர் போன்றவர்கள் யார் அவருக்கான எதிரி, யாரை எதிர்த்து அவர் பேசணும், எதுக்காக பேசணும் அப்படிங்கிறத குறைந்தபட்சம் அவர் புரிந்து கொள்வார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தீம் ஒரு அரசு, அந்த அரசு செய்கிற தவறுகளை பேச வேண்டியதுதான் சமூக ஊடகத்தினுடைய பணி. ஆனால் வளர்ந்து வருகிற ஒரு கட்சியினுடைய ஒரு சின்னம் முடக்கப்படுகிற பொழுது அதை எக்காலமிட்டு நைய நையாண்டியா பேசி கிண்டல் பண்ணி உண்மையிலே சவுக்கு சங்கரை நாம் தமிழர் கட்சியின் பக்கம் நின்றுக்கணும்.
இந்த சின்னம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எப்படி ஏன் கொடுக்காம இருக்காங்க, தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி கேட்குற சின்னத்தெல்லாம் இன்னொருத்தர் தூக்கி கொடுக்குறாங்க நக்கலாக அவர் சிரித்ததெல்லாம் அது வந்து அது ஒரு உச்சம், அது ஒரு வன்மத்துடைய உச்சமாகத்தான் பார்க்கப்பட்டது. அதே போல் அவர் வந்து பல தவறுகளை பண்ணார். அந்த தவறுகளிலிருந்து இனியாவது தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பை நீதிமன்றம் வழங்கியிருக்குது. சவுக்கு சங்கருக்குமான கருத்து சுதந்திரம் இங்கே காக்கப்படணும், அதில் எனக்கு எந்த மாற்றமும் இல்லை. அதே போல் சவுக்கு சங்கருடைய இந்த குண்டாஸ் ரத்து செய்யப்பட்ட இந்த ஆர்டரில் நீதிபதிகள் சில கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. சமூக ஊடகங்களுடைய வளர்ச்சி, சமூக ஊடகங்கள் வந்த பிறகுதான் பல செய்திகள் வந்து இன்னைக்கு நமக்கு தெரிய வந்திருக்குன்றாங்க. குறிப்பா சென்னை பெருவெள்ளத்துல எல்லா இடங்களையும் வெள்ளம் வடிஞ்சிருச்சு, தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லி அரசு சொல்லுது. அரசு அப்படியுமே அவங்களை காப்பாத்துறதுக்காக தான் அரசு சார்ந்த ஊடகங்கள் எல்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க இந்த இடத்துல வெள்ளம் இருக்கு, இந்த இடத்துல தண்ணி வந்துருச்சுன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நாங்கள் நல்லது பண்ணிட்டு இருக்கோம்னு மக்கள்கிட்ட காட்டுறோம். ஆனால் சமூக ஊடகங்கள் தான் அங்கே போய் இறங்கி நின்று இந்த இடத்துல தண்ணீர் வடியலை, இந்த இடத்துல மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இந்த இடத்துல மக்கள் முகாமில் தங்க வைக்கப்பட்டிருக்காங்க, இவங்களுக்கு உணவு தேவைப்படுது, இவங்களுக்கு தண்ணீர் தேவைப்படுது, இவங்களுக்கு நாப்கின் தேவைப்படுது, இவங்களுக்கு மாத்திரை தேவைப்படுது, இவங்களுக்கு படகு தேவைப்படுது அப்படிங்கிற விஷயத்தை வெளியே கொண்டு வந்து சமூக ஊடகங்கள். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்தில் முதன்மையான ஊடகங்கள் பேச மறுத்துருச்சு. ஆனால் உள்ளே போய் இறங்கி நின்று என்ன பிரச்சனை, எத்தனை வருஷமாக காய்ச்சப்படுது, யாரு காய்ச்சினா, அதனுடைய பின்னணி என்ன, எப்படியெல்லாம் இந்த கள்ளச்சாராய ரூட்டு வருது அப்படிங்கிறத அலசி ஆராய்ஞ்சு அதை வெளியே கொண்டு வந்து குறைந்தபட்சம் இன்னைக்கு அதில் ஒரு பத்து விழுக்காடு கள்ளச்சாராயம் குறைஞ்சிருக்குன்னா அதுக்கு சமூக ஊடகங்கள் தான் காரணம். அதே போல தமிழ்நாடு முழுமைக்கும் நடக்கக்கூடிய இந்த சாலைகள் போடுறாங்க. இந்த சாலைகள் போடுறதை உண்மையிலே கண்காணிக்க வேண்டியது அந்த சம்பந்தப்பட்ட துறை ரீதியான அதிகாரிகள், பொறியாளர்கள். ஆனால் அவங்க கமிஷனை வாங்கிட்டு வீட்டில் படுத்துருந்தாங்க, அவங்க தான் அனுமதி கொடுக்குறாங்க. ஆனால் இந்த இடத்துல சாலை சரியில்லை, சாலை சுருட்டுனா பாய் மாதிரி வருது, இந்த பேருந்து நிலையம் வந்து கட்டி பத்து நாள் தான் ஆச்சு, அப்படியே உதிர்ந்து போகுது, இந்த இடத்துல வந்து மழைநீர் வடிகால் வாய்க்கால் போட்டிருக்காங்க, அது சரியா இல்லை என்று அதை பதிவு செய்து இது நடக்கக்கூடிய ஊழல்களை வெளியே கொண்டு வருவது யாரு? சமூக ஊடகங்கள் தான். வெறும் விமர்சனம், வெறும் கிண்டல், வெறும் நையாண்டி, வெறும் நக்கல், அது மட்டும் இல்லை. எத்தனையோ சமூக ஊடகத்தில் பணியாற்றக்கூடியவங்க, சோசியல் மீடியா வச்சிருக்கக்கூடியவங்க, யூடியூப் சேனல் வச்சிருக்கவங்க, ஏன் வெறும் ட்விட்டர் இன்ஸ்டாகிராமில் ஒரு இன்ஃப்ளூயன்ஸராக இருக்கக்கூடியவங்க இன்னைக்கு வயநாடு வெள்ள நிவாரணத்துக்கு உதவி செய்கிறாங்க. டிடிஎஃப் வாசன் மீது ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம், அவர் செய்கிற சில விஷயங்கள் வந்து வரம்பு மீறி இருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனால் அதே டிடிஎஃப் வாசன் தான் வயநாடுக்கு லட்சக்கணக்கான ரூபாயை திரட்டி அவருடைய சொந்த பணத்தையும் போட்டு போய் நிவாரணம் கொடுக்குறாரு. அதே போல சென்னை வெள்ளத்தில் எத்தனையோ பேர் நம்ம சாட்டையின் சார்பாக நம்ம வந்து நிவாரணம் பெற்று நிதி பெற்று நிவாரணம் கொண்டு கொடுத்தோம். அதே போல திருநெல்வேலி கொண்டு கொடுத்தோம். அப்படி பல பேர் முகாமில் பா பாதிக்கப்பட்டவங்க, ஈழத்தமிழ் முகாமில் பாதிக்கப்பட்டிருக்கவங்களுக்கு பல பேர் வந்து சமூக ஊடகங்கள் மூலமாக உதவி செய்கிறாங்க. அப்படி வெறும் விமர்சனம், வெறும் கிண்டல், வெறும் ஒரு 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 குற்றச்சாட்டு, இது மட்டும் இல்லாமல் சமூக ஊடகங்கள் மூலியமாக பல பேர் உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. அதுதான் ஆரோக்கியமான அரசியல் என்று நீதிபதிகள் சொல்றாங்க. ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூணாக பத்திரிகைகள் பார்க்கப்படுது. ஆனால் அந்த பத்திரிகைகள் இன்னைக்கு குறிப்பிட்ட ஒரு கட்சிக்காகவோ இல்லை ஒரு தலைவருக்காகவோ ஒரு சார்பு நிலை எடுத்து எல்லா பத்திரிகைகளுமே சார்பு நிலை எடுத்திருக்குது. இப்படி சார்பு நிலை எடுத்த பத்திரிகைகளுக்கு மத்தியில் சமூக ஊடகங்கள் மட்டும்தான் மக்களுக்கும் அரசுக்குமான பாலமாக இருக்கு. மக்களுக்கு என்ன தேவை என்பதை அரசுக்கு சொல்வதும், அரசு செய்கிற தவறுகளை மக்கள்கிட்ட சுட்டி காட்டுகிற ஒரு பெரிய பாலமாக சமூக ஊடகங்கள் மாறி இருக்கிறது. அந்த பொறுப்பு நமக்கு இருக்கு. அது எனக்கு எந்த நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க, ஒரு ஒரு கட்டுப்பாடு வேணும், சமூக ஊடகங்கள் சில விதிமுறைகள் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த விதிமுறைகளும் கட்டுப்பாடுகளும் எல்லாருக்கும் பொருந்தும். அதை மதிக்க வேண்டும், அதை காப்பாற்ற வேண்டும். அன்றைக்கு பொடா சட்டம், தடா சட்டம், இன்றைக்கு குண்டர் சட்டம், வழக்கு சிறை என்று போடுறதுனாலேயே ஒருத்தனுடைய கருத்தை முடைக்கிறலாம், அவன் குரல் வலையை நெரிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய மடத்தனம் என்பதை அரசாங்கமும் அதிகாரிகளும் இன்னும் கொஞ்ச நாள்ல உணர்வாங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.